Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land Farmers. நம்ம பார்க்க போகிற சைட்டு 3 ஏக்கரா 4 சென்ட்டு, 3 ஏக்கரா 4 சென்ட் புஞ்சை நிலங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுக்கு ஃபுல்லாக தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருது. சைட்டு உள்ள போகலாம் வாங்க. சைட்டில் ஒரு வீடு இருக்குது, ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், தென்னை மரம் இதெல்லாம் நம்ம சைட்டில் தான் வருது. இது தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க, ஓகேங்களா? அந்த லாஸ்ட்டு தென்னை மரம் வருது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இந்த மாமரம் சைட்டில் வருது, இந்த கரும்பு சைட்டில் வருது, இந்த வீடு சைட்டில் வருது. பக்கத்தில் கிணறு, இந்த மாமரம், சாரி தென்னை மரம் எல்லாம் நம்ம சைட்டில் வருது. சைட்டில் நமக்கு ஒரு வீடு இருக்குங்க, ஓகேங்களா? சைட்டில் ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு. சைட்டில் கிணறு பாருங்கள், ஓகேங்களா? கிணறு நல்லா நீட்டாக இருக்குது, ரவுண்டாக இருக்குது. ரவுண்ட் கிணறு தான் இது. தண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஒரு 10 படியில் தண்ணி இருக்குது. நம்மளுக்கு தண்ணி மேலேயே தான் இருக்குது, ஓகேங்களா? அது இல்லாமல் கிணத்துக்கு பக்கத்தில் நம்மளுக்கு ஒரு 3 துண்டு கரம்பாக இருக்குது இல்லைங்களா, அதுவும் நம்ம சைட்டில் தான் வருது, ஓகேங்களா? வீடு பின்னாடி இருக்க அந்த 3 துண்டு, இது கிணறு. கிணத்துக்கு பக்கத்தில் அப்படியே அந்த தென்னை தோப்புலேருந்து இந்த மாமரம் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 500 அடி, நம்மளுக்கு 500 400 அடி நம்மளுக்கு ரோட் ஃப்ரண்டேஜ் வருது. 400 அடிக்கு மேலே தான் இருக்கும். தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க அது, ஓகேங்களா? சைட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நியர்பை மேல்மருவத்தூருங்க, ஓகேங்களா? நியர்பை நம்மளுக்கு மேல்மருவத்தூர் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட் பிடிச்சிருங்க, மறக்காமல் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பரை நான் வீடியோவில் கொடுக்குறேன். சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், ஓகேங்களா? ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னா சென்ட் 50 ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க, ஓகேங்களா? ஒரு சென்ட் 50,000 ரூபா சொல்கிறாங்க, ரேட்டு பேசிக்கலாம். ஓகே கைஸ், இதேமாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.